இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணானாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
அண்ணா, இந்த குடிப்பழக்கம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்க குடும்பத்துக்கு உங்க பிள்ளைகளுக்கு சேர்த்து பாதிப்பு. நீங்க குடிக்கிறதுனால உங்க குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்படுது. நீங்க குடிச்சு உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா உங்க மனைவிகள் இளம் வயதிலேயே விதவைகளாக்கப்படுறாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லாம போகுது. அநேகருடைய வீட்டுல குடிக்கிறவங்க வீட்டுல வறுமை இருக்குன்னா குடிக்கிற காசுக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க. ரெண்டு கரம் கூப்பி கேட்கிற, தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்க. இந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவர முடியலையா? இயேசுவை நோக்கி பாருங்க. இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். குடிப்பழக்கத்தினால சமாதானம் இல்லாம இருக்கிற குடும்பத்துக்கு இயேசு சமாதானத்தை கொடுப்பார். தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா மனம் திரும்புங்க.
அண்ணா, தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்க. மனம் திரும்புங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார்.